அழிந்து வரும் நாட்டு மாடு வகைகளை காப்பாற்றும் சீரிய முயற்சியின் முக்கிய அங்கமாய் யோக மையத்தில் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட நாட்டு மாடுகள் வளர்க்கப்படுகின்றன. அரிதான காராம் பசுக்களும் யோக மையத்தில் உள்ளன. இவை நமது சமூக கலாச்சார சூழலை பேணி காப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. விவசாய பெருமக்களுக்கு ஈடு கொடுத்து நமக்கு உணவளிக்கின்றன. தமிழ் கலாச்சாரத்தில் காளைகளுக்கு தனி சிறப்புண்டு. தமிழ் மக்களுக்கு காளைகளுடன் மிக நெருக்கமான உறவுண்டு. காளைகளை உயர்வாக மதிப்பவர்கள் நாம். நமது பாரம்பரியத்தில் சிவனையும் காளைகளையும் நாம் சேர்த்தே கொண்டாடுகிறோம். இதோ இங்கு மேடையில் நம் முன்னே வீறு நடையிட்டு வந்திருப்பது பைரவன் எனும் குஜராத் ரக காளை. சத்குரு அவர்கள் பைரவனுக்கும் பல்வேறு காளைகளுக்கும் மரியாதை செலுத்துகிறார்கள்.
ஆ தானானானானா தானானானா தானானானே தானானானானா தானானானா தானானே தந்தானானா தானானானே தானானானா தானானானே.
உள்ளம் ஒன்று கொண்டு வந்தேன் உன்னை வைக்கத்தான், வெள்ளம் போல நீ நுழைந்தாய் நானும் மூழ்கத்தான்.
நாடு முழுக்க விவசாயம் என்றாலே போராட்டம், தற்கொலை என்றிருக்கும் ஒரு காலகட்டத்தில் விவசாயிகள் கூடினால் வெற்றி என்பதை நம் தமிழகத்தை சேர்ந்த விவசாயிகள் நிரூபித்து காட்டியுள்ளனர். ஈஷா அறக்கட்டளை சார்பில் கோவையை சேர்ந்த விவசாயிகள் தங்கள் உற்பத்தியை நேரடியாக சந்தையில் விற்பனை செய்ய வழிவகுக்கும் வெள்ளியங்கிரி உழவன் உற்பத்தியாளர் நிறுவனம் உருவாக்கப்பட்டு கடந்த ஐந்து ஆண்டுகளாய் வெற்றிகரமாய் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கம்பெனியில் எழுபது சதவீதம் பேர் சிறு குறு விவசாயிகள் என்பது இதன் மற்றொரு சிறப்பு. தமிழகத்தில் ஏழு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் டர்ன் ஓவர் செய்துள்ள முதல் விவசாய நிறுவனம் இது. இவ்வருடம் ஏற்கனவே பத்தரை கோடி ரூபாய் டர்ன் ஓவர் செய்து தொடர்ந்து தமிழகத்தின் நம்பர் ஒன் கம்பெனியாக எஃபிஓவாக வெற்றி கொடி நாட்டி வருகிறது இந்நிறுவனம். விவசாயிகளை ஒன்றுபடுத்தி தங்களுக்கு வழிகாட்டி வரும் சத்குரு அவர்களுக்கு தங்கள் நன்றியை வெளிப்படுத்த இங்கு வெள்ளியங்கிரி உழவன் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் இயக்குநர்களும் அதில் அங்கம் வகிக்கும் விவசாயிகளும் நமது விழாவிற்கு வருகை தந்துள்ளனர். கூடிய விரைவில் தேசத்திலேயே முதலிடம் பிடிக்க விவசாய பெருமக்களுக்கு நமது வாழ்த்துக்கள்.
விவசாயிக்கு ஒரு கை தட்டுங்க பார்க்கலாம். சாப்பிட்டோம் தானே? உணவு கடல்லேருந்து வராது, மண்ணிலேருந்து. இவர்னால தான். Pravesh is uh, the father of P O movement in the country. So under his guidance we formed this.
கடலே கடலே கண்ணெதிர் வருகிற கனவே கனவே, கண்ணங்கள் விழுங்கிய கடலே கடலே, கண்ணெதிர் வருகிற கனவே கனவே. உள்ளம் ஒன்று கொண்டு வந்தேன் உன்னை வைக்கத்தான், வெள்ளம் போல நீ நுழைந்தாய் நானும் மூழ்கத்தான். உள்ளம் ஒன்று கொண்டு வந்தேன்.